இதுவும் சொன்னேன், எது செய்தாலும் அது உனக்கானதுதான். உண்மைதானே? இப்ப இதை கொடுக்க கொடுக்க எனக்குள்ள இப்போ பேரறிவு வருது. ஜட பொருளுக்கிட்ட எல்லாம் உயிர் இருக்குதுப்பா, அது எப்படி உயிர் இருக்குது, எப்படி அதுக்கு உணர்வு இருக்குது, என்னால எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு சூழல், ஒரு அறிவும் ஒரு அனுபவம் வந்தது. எதனால? ஒண்ணு உயர்வா பார்த்ததுனால. இங்க நம்ம எல்லாரோட குணங்கள் எப்படின்னா, நாய் நாய் அதை பறவை, எல்லாமே மனிதனுக்கு எல்லாமே ஒரு ஒரு படி கீழே தான். உண்மைதானே? இந்த எண்ணம் வந்து நீ உனக்கு என்னத்தை கொடுக்கும்னு நினைக்கிற?
உண்மைதாங்க.
ஒண்ணுமே கொடுக்காது. உடனே ஒன்னே கீழே பார்க்க சொல்லி, உன்னை வெறுப்பா பார்க்க சொல்லி, உன்னை சிறுமியா பார்க்க சொல்லி, உன்னை துஷ்டமா பார்க்க சொல்லி, இதுதான் உனக்கு அது கொடுக்கும். வேற எதுவுமே கொடுக்க முடியாது. அதனால என்ன கொடுக்க முடியாது?
கட்டாயமா.
அதனால அன்பு கொடுக்க முடியுமா? நீ நினைச்சதுனால கொடுக்க முடியாது.
இல்ல.
அதுவே எல்லாத்தையுமே, அது ஒரு உயிர், அது ஒரு உடல், அதுக்குள்ள ஒரு அசைவு, அதுக்கு ஒரு குடும்பம், அதுக்குள்ளேயும் வலி. உண்மைதானே? அப்படி நீங்க சிந்திச்சுன்னு போகும்போது மட்டும்தான் உனக்குள்ள அந்த இதெல்லாமே உனக்குள்ள இருக்குது. உயிர் இருக்குது, உடல் இருக்குது, உணர்வு இருக்குது. அப்படி இருக்கிறதையாவது உணர்வு அறிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி சிந்திக்கும் போதாவது. இப்ப நீ இப்படி சிந்திச்சீங்கன்னா தான் இப்ப நம்ம சொல்றோம், இது துஷ்ட விலங்குங்க, இது பூச்சிங்க, இது பாம்புங்க, இது பல்லிங்க, இது பூராங்க, இது நாய்ங்க, இதெல்லாம் நம்ம அருவருக்கத்தக்க அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம உயர்வாகவும் இங்க எல்லாமே தாழ்வாகவும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இது உண்மையில உயர்வு தாழ்வுதான். இதுவும் எப்படி நம்ம லெப்ட் ரைட் ஹேண்ட ஏற்ற தாழ்வா பார்த்தோமோ அதே மாதிரிதான் நம்ம எல்லாரும் உயிர் எல்லாம் சொல்லுவோம்.
கட்டாயமாங்க.
ஆனா அது எல்லாம் நம்மளுக்கு அது ரொம்ப மேலங்க அப்படின்னு என்ன இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிதான் நம்ம பழக்கமா வந்துன்னு இருக்கிறோம். பழக்க தோஷத்தின் வெளிப்பாடு. இப்போ ஒரு எலி இருக்குது, எலியும் நானும் ஒண்ணா, எலி மலத்தை சாப்பிட நான், நம்ம சாப்பிடுறதும் மலம்தான், எலி சாப்பிடுறதும் மலம்தான். அது தகுதிக்கு அது உணவு, உன் தகுதிக்கு இது உணவு. முடிஞ்சு போச்சா? இப்ப உன் தகுதிக்கு இது உணவுன்னு சொன்னேன், ஒரு பழத்தை உணவுன்னு சொன்னேன், அது தகுதிக்கு ஒரு மலத்தை உணவுன்னு நான் சொன்னேன். அப்ப அது உணவுன்னு தான் சொல்லிக்குது. அப்ப அதுக்கு அது உணவுன்னா அது சிறந்த விஷயம். உனக்கு இந்த பழ உணவுன்னா உனக்கு இது சிறந்த விஷயம், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இல்லை. நான் என்ன தெரியுன்றதுக்கோசம் சொல்றேன்.
கட்டாயமா.
இது ஒண்ணுமே பாருங்க, ஒரு மரம், ஒரு பூமி இருக்குது, ஒரு பூமியில மரம் இருக்குது, அந்த மரத்துல ஒரு பழம் அழுகுது, அந்த பழம் கீழே விழுது. இப்ப அந்த மரம் என்ன, அந்த மரத்துல வந்து ஒரு பழம் என்ன, அதோட மலம். உண்மைதானே? அதை பறிச்சு நீ சாப்பிட்ட, உனக்குள்ள வந்தது மலம், அதை சாப்பிட்டு அது உடலை வளர்த்து அது போறது மலம். இதுதான் நடக்குது இங்க. இப்போ இந்த சைக்கிள் தான் இங்க போயின்னு இருக்குது. இதுல என்னன்னா, இந்த ஒருமையான குணத்தை தான் நீங்க வளர்த்துக்கணும். இங்க ஒண்ணு கீழே இருந்தோ ஒண்ணு மேல இருந்தோ நீங்க அப்படி பாக்குறதுனால தான் உங்களுக்குள்ள ஏன்னா நம்மகிட்ட வந்து ஒருமை குணம் தான் மெயின். இருக்கிறதுலே ஒரு பெரிய குணம். வள்ளல் பெருமாள் போட்டுருந்தார், ஒருமை எங்க விளங்குதோ அங்கே ஜீவகாருண்யம் விளங்குன்னு போட்டு.